தேர்தல் வெற்றி குறித்து ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும் எனில் தேர்தல் முடிவுகள் வெளியாகி நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் வழக்கு தொடர வேண்டும் என்ற விதி உள்ளது. அதன்படி நேற்று ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் o pannerselvam congress வேட்பாளர் நவாஸ்கனியின் வெற்றிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். திருநெல்வேலி தொகுதியின் தேர்தல் முடிவை எதிர்த்து பாஜக சார்பில் போட்டியிட்ட nainar nagendran மனு தாக்கல் செய்துள்ளார். ஏற்கனவே விருதுநகர் தொகுதியில் congress வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரின் வெற்றியை எதிர்த்து தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரனும் மனு தாக்கல் செய்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய நடைபெற்ற பண பரிவர்த்தனைகள் குறித்து வழக்கறிஞர்கள் அருள், மலர்கொடி மற்றும் ஹரிஹரனிடம் நாள் முழுவதும் ரகசிய இடத்தில் வைத்து நடத்தப்பட்ட விசாரணையில் இவர்கள் மூவருக்கும் இடையே லட்சக்கணக்கில் பண பரிவர்த்தனை நடந்திருப்பது அம்பலமாகியுள்ளது. இந்நிலையில் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி அதிமுக இணை செயலாளராக இருந்த மலர்கொடி அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுவதாக தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அறிவித்துள்ளார். அதேபோல் தமிழ் மாநில congress கட்சியின் நிர்வாகியான ஹரிஹரனும் அக்கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்டுள்ளதாக தமாக தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் நகர congress செயற்குழு கூட்டத்தில் பேசிய தமிழக congress தலைவர் selvaperundhagai, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலின் போதும் congress உக்கு திமுக உரிய அங்கீகாரமோ அல்லது மரியாதையோ தரவில்லை என்றும் ஏதோ ஒரு விதத்தில் உதாசீனப்படுத்தினார்கள், தனியாக நின்றாலும் வெற்றி பெறும் அளவுக்கு கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்றும் ஆவேசமாக பேசினார். பின்னர் அது தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த selvaperundhagai, பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் இப்படித்தான் பேச வேண்டும் என்பது விதி, தொண்டர்களை நாங்கள் உற்சாகப்படுத்தாமல் வேறு யார் செய்ய முடியும் என்று கூறியுள்ளார். பெங்களூருவில் உள்ள தனியார் மாலுக்கு வேஷ்டி கட்டிய தனது தந்தையுடன் படம் பார்க்க சென்ற இளைஞர் தடுத்து நிறுத்தப்பட்டார். வேஷ்டி கட்டியவர்களை மாலுக்குள் அனுமதிக்க முடியாது என்றும் அங்குள்ள செக்யூரிட்டி கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த மகன் செக்யூரிட்டியிடம் வாக்குவாதம் செய்தார். இந்த தகவல் ஊடக வெளிச்சம் பெற்றது. இதனால் வேறு வழியின்றி பக்கீரப்பா மாலுக்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டார். விவசாயி என்பதால் தனது தந்தை அவமதிக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் இளைஞர் வருத்தம் தெரிவித்திருந்தார். பக்கீரப்பா நிர்வாகத்தின் செயலை கண்டித்து கன்னட அமைப்பினர் மால் முன்பு போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் நேற்று முதல் மால் வளாகத்தை ஒரு வாரத்திற்கு இழுத்து மூட கர்நாடக அரசு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. kashmir இல் சில நாட்களாக பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். சில நாட்களுக்கு முன்னர் நடந்த தாக்குதலில் நான்கு வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். அவர்களுக்கு பதிலடி கொடுக்க ராணுவ வீரர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. முக்கியமான இடங்களில் சோதனை சாவடிகள் அமைத்து ராணுவத்தினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சூழ்நிலையில் kashmir இன் பாதுகாப்பு குறித்து மத்திய அமைச்சரவை பாதுகாப்பு குழுவினருடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். இக்கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Kashmir இல் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவதை தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குப்வாரா மாவட்டத்தில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் கெரான் பகுதியில் இருந்து இந்தியாவிற்குள் ஊடுருவ முயன்ற இரண்டு பயங்கரவாதிகளை ராணுவத்தினர் சுட்டுக் கொன்றனர். அங்கு வேறு பயங்கரவாதிகள் உள்ளனரா என தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தாருக்கு அரசு பணியில் முப்பது சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்கும் நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டம் வன்முறையாக மாறியதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக மொபைல் இணைய சேவையை அரசு முடக்கியுள்ளது. முன்னர் நடைமுறையில் இருந்த இடஒதுக்கீடு திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் மாணவர்கள் போராட்டத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டது. தற்போது மீண்டும் அந்த முப்பது சதவிகித இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவிப்பை அந்நாட்டு அரசு வெளியிட்டது சர்ச்சையை கிளப்பியது. ஆளும் அவாமி லீக் கட்சியின் மாணவர் அமைப்பினர், போலீசார் மற்றும் ராணுவ படையினரும் இணைந்து போராட்டம் நடத்தும் மாணவர்களை தாக்கினர். போராட்டம் வன்முறையாக வெடித்தது. வன்முறையில் இதுவரை ஆறு மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். அமெரிக்க அதிபர் biden உக்கு corona அறிகுறிகள் ஏற்பட்டதை அடுத்து மருத்துவர்கள் அவருக்கு செய்த பரிசோதனையில் அவருக்கு corona தொற்று இருப்பதை உறுதி செய்தனர். காய்ச்சல் மற்றும் சுவாச கோளாறு இதுவரை அதிபருக்கு ஏற்படவில்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஓமனின் ராஸ் மத்ரகாவில் இருந்து கிளம்பிய பிரஸ்டீஜ் பால்கன் என்ற கப்பல் எண்ணெய் டேங்கருடன் கடலில் தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் எண்ணெய் டேங்கரில் பணியாற்றிய இந்தியர்கள் பதிமூன்று பேர், இலங்கையை சேர்ந்த மூன்று பேர் என பதினாறு பேர் மாயமாகினர். மாயமானவர்களை ஓமன் கடல் பாதுகாப்பு மையம் தேடி வந்த நிலையில் தற்போது எட்டு இந்தியர்கள் உட்பட ஒன்பது பேர் மீட்கப்பட்டதாக முதல் கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. எஞ்சியவர்களை தேடும் பணி நடக்கிறது. தாய்லாந்தின் ஆண்களுக்கான ஐ டி எஃப் டென்னிஸ் தொடர் நடக்கிறது. ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ், இந்தோனேஷியாவின் சுசாண்டோ மோதினர். முதல் செட்டை தக்ஷினேஸ்வர் ஆறுக்கு மூன்று என கைப்பற்றினார். இரண்டாவது செட் டை பிரேக்கர் வரை சென்றது. இதில் அசத்திய தக்ஷினேஸ்வர் ஏழுக்கு ஆறு என வென்றார். முடிவில் தக்ஷினேஸ்வர் ஆறுக்கு மூன்று, ஏழுக்கு ஆறு என்ற நேர் செட்டில் வெற்றி பெற்றார். மற்றொரு முதல் சுற்று போட்டியில் இந்தியாவின் விஷ்ணுவர்தன், சுவிட்சர்லாந்தின் லாவிசாரி மோதினர். இதில் விஷ்ணுவர்தன் ஆறுக்கு இரண்டு, ஏழுக்கு ஆறு என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்றார்.